America வந்து இறங்கிய பிரதமர் மோடிக்கு அமெரிக்க வாழ் இந்தியர்கள் வழங்கிய உற்சாக வரவேற்பு காட்சிகளே இவை. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் சொந்த ஊரான டெலாவரில் உள்ள வில்மிங்டனில் குவாட் நாடுகளின் மாநாடு நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க 3 நாள் பயணமாக பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றார். தனி விமானத்தில் பிலடெல்பியாவில் இறங்கிய அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து விமான நிலையத்தில் திரண்டிருந்த இந்தியர்கள் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அவர்களுடன் மோடி கலந்துரையாடினார்.
இந்தியாவில் சீக்கியர்களுக்கு நிலவும் அச்சுறுத்தல் குறித்து தான் பேசியதை பாஜகவினர் திரித்து கூறி வருவதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது விர்ஜீனியாவில் புலம்பெயர்ந்த இந்தியர்களுடன் உரையாடினார். அப்போது இந்தியாவில் நடைபெற்று வரும் போர் என்பது சீக்கியர்கள் தலைப்பாகை அணிய அனுமதிக்கப்படுவார்களா மாட்டார்களா என்பதை பற்றியதே என்று ராகுல் காந்தி கூறியிருந்தார். சீக்கியராக சுதந்திரமாக குருத்வாருக்கு செல்ல முடியுமா என்று வினவியிருந்தார்.
The fight is about whether he, as a Sikh, is going to be allowed to wear his turban in India, or he as a Sikh is going to be allowed to wear a kada in India, or he as a Sikh is going to be able to go to Gurdwara. That's what the fight is about.
இதற்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்தியாவின் நற்பெயரை ராகுல் காந்தி கெடுக்க முயன்று வருவதாகவும் பாஜக விமர்சித்திருந்தது. இந்நிலையில் அமெரிக்காவில் சீக்கியர்கள் மத்தியில் தான் உரையாற்றிய வீடியோவை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள ராகுல் காந்தி தான் பேசியதில் ஏதேனும் தவறு இருக்கிறதா என்று வினவியுள்ளார். ஒவ்வொரு இந்தியரும் சீக்கியரும் தங்களது மதத்தை சுதந்திரமாக பின்பற்றும் நாடாக இந்தியா இருக்கக்கூடாதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ள ராகுல் காந்தி பாஜகவினர் உண்மையை சகிக்க முடியாததால் தன்னை மௌனமாக்க முயற்சி செய்வதாகவும் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
मैं आतिशी ईश्वर की शपथ लेती हूँ, ऐसा करना अपेक्षित हो अथवा प्रत्यक्ष रूप से संसूचित या प्रकट नहीं करूंगी।
டெல்லியின் 3வது பெண் முதலமைச்சராக அதிஷி பதவியேற்றுக் கொண்ட காட்சிகளே இவை. டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் கைதான அரவிந்த் கெஜ்ரிவால் தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து கல்வி, நீர்வளம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை கவனித்து வந்த அமைச்சர் அதிஷி முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் ஆளுநர் மாளிகையில் எளிமையான முறையில் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிஷிக்கு துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஆம் ஆத்மியின் மூத்த தலைவர்களான கோபால் ராய், கைலாஷ் கெலாட், சௌரப் பரத்வாஜ், இம்ரான் ஹுசேன், முதல் முறையாக எம்எல்ஏவான முகேஷ் அக்லாவத் ஆகிய 5 பேரும் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர்.
मैं मुकेश अहलावत ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित अथवा अप्रत्यक्ष रूप से संसूचित या प्रकट नहीं करूंगा।
மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தை மாநில அரசின் திட்டமாக தமிழ்நாடு அரசு மாற்றிக்கொண்டதால் அதற்கான முழு செலவையும் மாநில அரசுதான் ஏற்க வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இத்திட்டத்திற்கு நிதி ஒதுக்கும்படி மத்திய அரசிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் செவி சாய்க்கவில்லை என தமிழ்நாடு அரசு புகார் கூறி வருகிறது. இது தொடர்பாக பிரதமர் மோடியை வரும் 27ஆம் தேதி சந்தித்து பேச உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தி இந்து செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்துள்ள நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தை மாநில திட்டமாக மாற்ற 2018ஆம் ஆண்டே தமிழ்நாடு அரசு முடிவு செய்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். இதனால் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான முழு செலவையும் மாநில அரசு மட்டுமே ஏற்க வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக KR Sriram நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் 5 பேரை நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து அண்மையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக KR ஸ்ரீராமை நியமனம் செய்து குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டுள்ளார். மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த நிலையில் KR ஸ்ரீராமுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பூர்ணிமா, ஜோதிராமன் மற்றும் அகஸ்டின் தேவதாஸ் ஆகியோரும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். டெல்லி, ஹிமாச்சல், மத்திய பிரதேசம், மேகாலயா, கேரளா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட 8 உயர்நீதிமன்றங்களுக்கும் தலைமை நீதிபதிகளை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ரவுடி அப்பு டெல்லியில் கைது செய்யப்பட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து செம்பியம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கொலைக்கான காரணத்தை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி தொடர் கைதுகள் நடைபெற்று வருகின்றன. ரவுடிகள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்கள் என ஏற்கனவே 27 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய நபரான ரவுடி புதூர் அப்புவை டெல்லியில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல நாட்டு வெடிகுண்டுகளை வழங்கியவர் ரவுடி அப்பு என்பது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மறைந்த ரவுடி சிவகுமாரின் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் புதூர் அப்பு இருந்ததும் ரவுடி அப்பு மீது கொலை உட்பட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. திண்டுக்கல் மாவட்டம் பெருமாள்மலை பழனி பிரிவு பேருந்து நிலையத்தில் பேருந்தில் ஏற முயன்ற வயதான தம்பதி படிக்கட்டில் இருந்து கீழே விழுந்த காட்சி இது. கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் இருந்து கொடைரோடு நோக்கி தனியார் பேருந்து ஒன்று வத்தலகுண்டு சாலை மார்க்கமாக சென்றது. பெருமாள்மலை பழனி பிரிவு பேருந்து நிலையத்தில் சில பயணிகள் அந்த பேருந்தில் இருந்து இறங்கிய நிலையில் வயதான தம்பதி மூட்டை முடிச்சுகளுடன் ஏற முற்பட்டனர். இவர்கள் ஏறுவதற்குள் பேருந்தை ஓட்டுநர் இயக்கியதால் முதலில் மூதாட்டி கீழே விழுந்தார். அவரை பிடிக்க முயன்ற அவரின் கணவரும் கைப்பைகளுடன் கீழே விழுந்தார். உடனே அங்கிருந்த மக்கள் இருவரையும் மீட்டு அதே பேருந்தில் மீண்டும் அனுப்பி வைத்தனர்.
வயதான தம்பதி கீழே விழுந்தபோது பேருந்தின் நடத்துனரோ ஓட்டுநரோ உதவ முன்வராதது பயணிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த சம்பவத்தின் CCTV காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் கவனக்குறைவாக பேருந்தை இயக்கிய வாகன ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்தது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழ்நாடு மீனவர்கள் 37 பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்று மீனவர்கள் 3 படகுகளில் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 3 விசைப்படகுகளையும் சிறைபிடித்ததுடன் அதில் இருந்த மீனவர்கள் 37 பேரை கைது செய்து காங்கேசன் துறைமுக கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களிடம் இலங்கை கடற்படை அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணை நடத்திய பின்னர் அனைவரையும் இன்று மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக இலங்கை கடற்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த தனியார் ஆம்னி பேருந்தில்தான் கட்டுக்கட்டாக 1 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஹைதராபாத்தில் இருந்து புறப்பட்ட இன்டர்சிட்டி எனப்படும் தனியார் ஆம்னி பேருந்து ஆரம்பாக்கத்தை அடுத்த எளாவூரில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த நவீன சோதனை சாவடியை வந்தடைந்தது. அப்போது வழக்கம் போல் பேருந்தை சோதனை செய்த காவலர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. பேருந்திற்குள் சந்தேகத்திற்கிடமாக இருந்த அட்டைப்பெட்டியை சோதனை செய்தபோது அதில் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான 500 ரூபாய் நோட்டுகள் கட்டுக்கட்டாக இருந்ததைக் கண்டு காவலர்களை அதிர்ச்சி அடைந்தனர். முதற்கட்ட விசாரணையில் ஹைதராபாத்தில் இருந்து ராஜஸ்தானைச் சேர்ந்த பக்தாராம் என்பவர் பணம் இருந்த அட்டைப்பெட்டியை பேருந்தில் ஏற்றி அனுப்பியதாகவும் சென்னை மாதவரத்தில் உள்ள ஒரு நபரிடம் அட்டைப்பெட்டியை சேர்க்கும்படியும் ஆம்னி பேருந்து ஓட்டுநரிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அட்டைப்பெட்டியில் குறிப்பிடப்பட்டிருந்த மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு பேசிய போலீசார் சூரஜ்புரி என்பவரை கைது செய்தனர். தொடர்ந்து சூரஜ்புரியிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் சென்னையில் வீட்டுமனை வாங்குவதற்காக பணம் கொண்டு வரப்பட்டதாக வாக்குமூலம் அளித்தார். ஆனால் உரிய ஆவணங்களின்றி பணம் கொண்டு வரப்பட்டதால் வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் போலீசார் பணத்தை ஒப்படைத்தனர். சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நடப்பதால் கடற்கரை ரயில் நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் புறநகர் ரயில்கள் இன்று பல்லாவரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளன. எழும்பூர் விழுப்புரம் வழித்தடத்தில் தாம்பரம் ரயில்வே யார்டில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் கடற்கரை தாம்பரம் வழித்தடத்தில் இன்று காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை ரயில் சேவை பகுதியாக ரத்து செய்யப்படுவதாகவும் புறநகர் ரயில்கள் கடற்கரை பல்லாவரம் இடையே மட்டும் இயக்கப்படும் எனவும் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த வழித்தடத்தில் பயணம் செய்யும் பயணிகள் நலன் கருதி மாநகர பேருந்துகளை சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் கூடுதலாக இயக்கிறது. தாம்பரத்தில் இருந்து பல்லாவரம் பேருந்து நிலையத்திற்கு 10 பேருந்துகளும், தி.நகரில் இருந்து 20, பிராட்வேயில் இருந்து 20 பேருந்துகளும் என 50 கூடுதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இது மட்டுமின்றி பயணிகளின் தேவைக்கு ஏற்ப கூடுதல் பேருந்துகளை இயக்க உள்ளதாகவும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
இந்திய கிரிக்கெட் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவில் 4 விக்கெட்டுகளை இழந்து வங்கதேச அணி 158 ரன்களை சேர்த்துள்ளது. இந்தியா வங்கதேசம் இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 376 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் வங்கதேச அணி 149 ரன்களுக்கு சுருண்டது. தொடர்ந்து வங்கதேசத்திற்கு பாலவான் கொடுக்காமல் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 3 விக்கெட் இழப்பிற்கு 81 ரன்கள் சேர்த்தது. மூன்றாம் நாளில் பொறுப்பாக விளையாடிய ரிஷப் பந்த் மற்றும் கில் இணை அடுத்தடுத்து சதம் விளாசி அசத்தினர். இந்திய அணி 4 விக்கெட் இழப்பிற்கு 287 ரன்கள் எடுத்திருந்த போது டிக்ளேர் செய்வதாக கேப்டன் ரோஹித் சர்மா அறிவித்தார். இதன் மூலம் வங்கதேசத்திற்கு 515 ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணியில் அதிகபட்சமாக சுப்மன் கில் ஆட்டமிழக்காமல் 119 ரன்கள் எடுத்தார். கடின இலக்கை நோக்கி களமிறங்கிய வங்கதேச அணியின் தொடக்க ஆட்டக்காரர்கள் ஜாகின் ஹசன் 33 ரன்களும் ஷத்மன் இஸ்லாம் 35 ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். மூன்றாம் நாள் ஆட்ட நேரம் முடிவில் வங்கதேச அணி 4 விக்கெட் இழப்பிற்கு 158 ரன்கள் எடுத்துள்ளது. இந்திய அணி தரப்பில் அஸ்வின் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.